Tirupattur மாவட்டம் நாட்றாம்பள்ளி அருகே நூதன ஆலய அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வெள்ளாளனூர் கிராமத்தில் உள்ள மகா கணபதி, மாரியம்மன் நவகிரகங்கள் உள்ள பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. யாகசாலை பூஜைகளுடன் தொடங்கப்பட்ட இந்த விழாவில் கோபுர கலசத்தின் மீது புனித நீரானது ஊற்றப்பட்டு பக்தர்கள் மீதும் தெளிக்கப்பட்டது. மேலும் மகா அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் கொசப்பேட்டையில் அமைந்துள்ள குழந்தை பாலக ayyappa சுவாமி கோயிலில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவின் போது புனித நீரால் கோபுர கலசத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் 108 சங்காபிஷேகமும் தீப ஆராதனையும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அருகே தருமபுரி ஆதீனத்திற்கு சொந்தமான ஐயாரப்பர் கோயிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த ஐயாரப்பர் கோயிலில் முனீஸ்வரர், நாகநாதர் உட்பட 11 பரிவார தெய்வங்கள் உள்ளன. இந்த கோயிலின் கும்பாபிஷேக விழாவின் போது கோபுர கலசங்கள் மீது புனித நீரானது ஊற்றப்பட்டு பக்தர்கள் மீதும் தெளிக்கப்பட்டது.